Kudiyatham மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் இரண்டாம் கட்டமாக பொதுமக்களிடம் பல்வேறு கோரிக்கை மனுக்களை நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் பெற்றுக் கொண்டார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் மனுக்கள் பெறும் நிகழ்ச்சி பிச்சனூர்பேட்டை பகுதியில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் வருவாய்த்துறை, மருத்துவத்துறை, நகராட்சித்துறை, தபால் துறை, ஆதி திராவிடர் துறை, சமூக நலத்துறை உள்ளிட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக குடியாத்தம் நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்று திட்டத்தினை தொடங்கி வைத்தார். இதில் நகராட்சி ஆணையாளர் மங்கையர்கரசன், நகர்மன்ற உறுப்பினர்கள் ஆட்டோ மோகன், ஆஜிரா சலீம், முஸ்ரா இர்பான், அர்ச்சனா, சவுந்தரராஜன், ஏகாம்பரம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.